லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்க போறீங்க. வாங்கக்கூடிய கடன் என்ன சார் பண்றீங்க தெரியாம நான் கேட்கிறேன். நீங்க வாங்குற கடனை என்ன செய்றீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. வாங்குற இவ்வளவு கடன் வாங்கி உங்களால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலன்னா என்ன நீங்க அரசு நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள்? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியல. ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு அவங்க போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க, விவசாயிகள் பிரிவு அவங்க போராட்டத்தில் அவங்க இறங்குவாங்க. சோ எல்லா அமைப்புகளுக்கும் நாங்கள் அறிவுறுத்தி இருக்கின்றோம், இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. இவர்கள் பொங்கல் பரிசு தொகை கொடுக்கும் வரை திமுக அரசை நீங்கள் விடக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கின்றோம்.
சார், கல்வி விவகாரத்துல மத்திய அரசு மாநில அரசு மிரட்டுவதா அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் நாங்க நிதி கொடுப்போம், இல்லாட்டா கல்வியை வந்து நீங்க மாநில பட்டியலுக்கு மாற்றுங்கன்னு இவங்க தரப்பு கேட்காங்க. எங்களுடைய பிள்ளைகளை நாங்க பாத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு அமைச்சர் விளக்கம் கொடுத்தாரு.
ஆனா இந்தியாவுல பாரதிய ஜனதா கட்சியை சாராத ஆட்சிகள் எத்தனையோ நடக்குதுங்கண்ணா, எல்லா ஸ்டேட்லயும் நடக்குது. எந்த மாநிலத்திலும் எழுப்பாத ஒரு புகாரை இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமகன் அவங்க எழுப்புறாங்க. பி எம் ஸ்ரீ ஸ்கூல், அந்த பதினாறாயிரம் பள்ளிகள் நம்முடைய பிரதமர் கொண்டு வந்ததே புதிய கல்விக் கொள்கையினுடைய அம்சமாக, தனியாக கொண்டு வரலீங்கன்னா, அதாவது பள்ளி கல்வியினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பி எம் ஸ்ரீ பள்ளி, அதுல பதினாறாயிரம் பள்ளிக்கூடம் எல்லா மாநிலத்துக்கும் சொன்னாங்க, நீங்க வேணுங்கிறத கேளுங்க, நம்ம கொடுக்கிறோம். தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க, எங்களுக்கு இவ்வளவு வேணும் கொடுங்க. எல்லோருக்கும் தெரியும், கடிதம் எழுதும் பொழுதும் சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியும், அதுல நியூ எஜுகேஷன் பாலிசி தான் அதில் கொண்டு வர வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுல tamilnadu மட்டும் விதிவிலக்கு கிடையாது. அதே போல சர்வசிக்ஷா அபியான்ல எங்கேயுமே நம்ம பிக்ஸ் பண்ணல. சர்வசிக்ஷா அபியானுக்கு தான் அமைச்சர் பேசுறாங்க. எஸ்எஸ்ஏவை பொறுத்தவரை, அதாவது எந்த அந்த காம்பனண்டா இருந்தாலும் கூட யாரும் எங்கேயும் சொல்லல, நீங்க புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டை கட் பண்ணிடுவாங்கன்னு எங்கேயும் சொல்லல. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், புதிய கல்விக் கொள்கையில பல காம்பனன்ட் இருக்குங்கண்ணா, பல காம்பனன்ட் ஸ்ட்ரீம் லைனிங். உதாரணத்துக்கு நீங்க ஸ்மார்ட் மீட்டர், மத்திய அரசு அவங்க இன்னைக்கு ரிஃபார்ம் சொல்றாங்க பவர் செக்டார்ல. இந்த ரிஃபார்ம்ஸ் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நாங்க இவ்வளவு பணம் கொடுப்போங்கிறாங்க. செய்யலினா பரவாயில்ல, நீங்க பணம் கிடைக்காது, உங்க வேலையை நீங்க பாத்துங்க, நீங்களே செய்யுங்க. ஏன்னா நீங்க எலக்ட்ரிசிட்டி ஒரு ஒரு டிஸ்காம், ஒரு ஒரு எலக்ட்ரிசிட்டி ஏஜென்சியும் பாத்தீங்கன்னா லட்சம் கோடி ரூபாய் லாஸ்ல இருக்கு, லட்சம் கோடி ரூபாய் டான்ஜெட்கோ உட்பட. அதுக்கு மத்திய அரசு சொல்றாங்க, நாங்க பொறுப்பு ஏத்துக்கிறோம், கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு ஃபண்ட் கொடுக்கிறோம், கான்ஸ்டிடியூஷன் படி நாங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தின்படி பணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆனா பவர் செக்டர் ரிஃபார்முக்கு நம்ம கொடுக்கிறோம், ஆனா நீங்க ரிஃபார்ம் பண்ணுங்க. அதையும் எப்படி பழி போடுறாங்கன்னா, மத்திய அரசு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்த சொல்றாங்க. அந்த மாதிரி தான் அதை நான் பார்க்கிறேன். எங்கேயும் மத்திய அரசு சொல்லவில்லை. இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையில பல முக்கியமான திட்டங்கள் india முழுவதும் அமல்படுத்தும் பொழுது தமிழகம் மட்டும் தனித்தீவாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம், எக்ஸாமினேஷன் பேட்டன் மாறுதுங்கன்னா, ஹையர் எஜுகேஷன் பாடியினுடைய ரெகுலேட்டரி அட்டானமி.